நம்ம தோட்டத்தில் வீக்கெண்ட் ஆர் வெக்கேஷன் டைமில் ஸ்டே பண்ணுறதுக்காக சிம்பிளாக ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் விரும்புவாங்க. ஆனால் வீடு கட்டலான்னு பார்த்தா ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் பில்டிங் மாதிரி காலம்ஸ், பில்லர்ஸ், ஆர்சிசி ரூஃப் எல்லாம் போடும்போது பட்ஜெட் ரொம்ப அதிகமாயிரும். கெஸ்ட் ஹவுஸ்க்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியாது. கம்மி பட்ஜெட்டில் எல்லா ஃபெசிலிட்டிஸோட கம்ஃபர்டபுளாக ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும். ஆனால் எப்படி கட்டுறது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கீங்களா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்காங்க நம்ம ஹேடே பில்டர்ஸ். Coimbatore அண்டு சரௌண்டிங் டிஸ்ட்ரிக்ஸில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் அண்ட் கெஸ்ட் ஹவுஸை பட்ஜெட் கம்மியாக கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ரீசெண்டாக கட்டின ஒரு ஒன் பிஹெச்கே கெஸ்ட் ஹவுஸை தான் இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். வீட்டை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, ரூம்ஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் கட்டியிருக்காங்க, வீடு கட்ட எவ்வளோ செலவாச்சு, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. Coimbatore ஒத்தக்கால் மண்டபமில் ஹேடே பில்டர்ஸ் வந்து கிளைண்ட்டுக்கு இந்த ஒன் பிஹெச்கே கெஸ்ட் ஹவுஸை கிளைண்ட்டோட தோட்டத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க. பேஸ்மெண்ட்டை கிரவுண்ட் லெவலில் இருந்து மூணு அடிக்கு உயர்த்தி கட்டியிருக்காங்க. இது வந்து ஃபுல்லி லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர். செவர்களை பூரா முழுக்க ஃப்ளையாஸ் இன்டர்லாக் பிரிக்ஸ்லேயே கட்டியிருக்காங்க. ரூஃபுக்கு ஃபுல்லாக யூபிவிசி சீட் போட்டிருக்காங்க. பார்க்க ஓடு மாதிரி இருக்கட்டுன்னு அதே கலர் அதே டிசைனில் சூஸ் பண்ணியிருக்காங்க. செவர்களை ஃபுல்லாக ஃப்ளையாஸ் இன்டர்லாக் பிரிக்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த ஜாயிண்ட்டுக்கு பூராமே அழகாக பட்டி வச்சுருக்காங்க. பார்டர் டிசைன்ஸை சிமெண்ட் பிளாஸ்டிங் ஒர்க்கில் செஞ்சு அதுக்கு டார்க் ப்ரௌன் கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பதினொன்றுக்கு நாலு அடி சைஸில் பெரிய சிட் அவுட் ஏரியா. தரைக்கு பூரா டைல்ஸும் மேலே சீலிங்கில் டபிள்யூபிசி சீட்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நாம் அவுட் சைடில் ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஃபார்ம் வியூவை என்ஜாய் பண்ணுறதுக்கு வசதியை தின்ன மாதிரி இந்த சிட் அவுட்டை பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட main door, teak wood door, east ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே லிவிங் ஹால், சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. தரைக்கு பூரா ரெண்டுக்கு ரெண்டு அடி சைஸில் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் இந்த வாலில் டிவி ஃபிட் பண்ணிக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பூஜா ரூம், சைஸ் ஆறுக்கு நாலு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. ஜன்னல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் செஞ்சு சேஃப்டி கிரில் அண்டு கிளாஸஸ் மாட்டியிருக்காங்க. ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா மெட்டலாக ஃபேப்ரிகேஷன் ஒர்க் செஞ்சு மேலே யூபிவிசி சீட்ஸ் போட்டிருக்காங்க. மெட்டல் கூலிங் சீட்டுக்கு பதிலாக யூபிவிசி சீட் போட்டதுனால என்னென்ன அட்வான்டேஜ்னா உள்ள ஹீட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே சமயம் மழை வரும்போது அந்த நாய்ஸ், மழையோட சவுண்டு வந்து வீட்டுக்குள்ளே எதுவும் வராது. இதே நீங்கள் மெட்டல் கூலிங் சீட் போடும்போது நிறைய நாய்ஸாக இருக்கும். ஆனால் யூபிவிசி சீட் போடும்போது நாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன், சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கு. சைஸ் பதினொன்றுக்கு பத்து.
You shaped table டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்காக கடப்பா ஸ்டோனில் நிறைய செல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கிறதுனால நல்லா வெளிச்சமாக காற்றோட்டமாக இருக்குது. அதே மாதிரி கிச்சன் ஏரியாஸுக்கு வால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா புறமே டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக மேலே பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து அங்கேயே யூபிஎஸ் மாற்றுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு இன்சைடில் எல்லா வால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டில் பிளாஸ்டிங் ஒர்க் செஞ்சு பட்டி வச்சு நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற பெட்ரூம் கென்றாரோ சைஸ் பத்துக்கு பத்து. சிட் அவுட்டில் பண்ண மாதிரி பெட்ரூமோட சீலிங்க்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூபிசி சீட்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. கார்னரில் சின்ன ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் ஆறரைக்கு நாலரை, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் பாரிவேர் பிராண்டில் மாட்டியிருக்காங்க. Bedroom, dressing area, attach bathroom மூணுக்குமே கம்ப்ளீட்டாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேடே பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா Coimbatore இல் இந்த மாதிரி நிறைய farm house, guest house projects பண்ணியிருக்காங்க. அதில் சில ப்ராஜெக்டோட வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே அதோட வீடியோ லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் ஒன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு நாலு பக்கமும் மூன்று அடி செட்பேக் ஏரியா விட்டு மேலே ரூஃபிங் ஒர்க்கும் கீழே டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. துணி துவைக்கிறதுக்காக வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி மேடை கட்டி அங்கே வாட்டர் பைப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வால், ஃப்ரண்ட்டில் பெரிய கேட், சைட்லெல்லாம் லான் செட்டப் எல்லாமே ஃப்யூச்சரில் பண்ணிக்கலான்னு கிளைண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக மெட்டலில் ஃபேப்ரிகேஷன் ஒர்க் செஞ்சு மேலே ஒரு வாட்டர் டேங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு நாலு பக்கமும் செட்பேக் ஏரியாஸ் விட்டுருக்கிறத சேர்த்து இந்த வீட்டோட total built up area nine fifty square feet. Setback ஏரியாஸை சேர்த்தாம wall to wall calculate பண்ணும்போது அதோட பில்டப் ஏரியா வந்து six hundred and twenty square feet.
இது அவுட் சைட் பாத்ரூம். சைஸ் ஆறுக்கு ஆறரை, இந்தியன் டாய்லெட் டைப். சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க்கும் வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. ஹேடே பில்டர்ஸ் வந்து Coimbatore பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபமில் கிளைண்ட் மிஸ்டர் ரத்னசுவாமிக்கு கிளைண்ட்டோட ஃபார்ம் லேண்டில் இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற வீடும் பார்த்தீங்கன்னா இதே கிளைண்ட்டுக்கு ஹேடே பில்டர்ஸ் ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் கட்டி கொடுத்துருந்தாங்க. அதோட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அதோட வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் கண்டிப்பாக பாருங்கள். Coimbatore அண்டு சரௌண்டிங் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி உங்கள் ஃபார்ம் லேண்டில் farm house, guest house construct பண்ணணுமா? ஹேடே பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.